ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
சேஃபாக இருங்க. நல்லா காற்றடிக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மழை கொஞ்சம் லைட்டாக நின்று இருக்குது.
புயல் கரைக்கிட்ட வர வர நல்லா காற்றடிக்குது.
காற்று தான் ரொம்ப ஓவராக இருக்குது.
மழை இருந்தது, மழை இல்லை இப்போ, ஆனால் காற்று செம்மையாக இருக்குது.
ஃபுல்லாக காற்று அடிக்குது பாருங்கள். மேலே மற்ற மொட்டை மாடிக்கு போனாலே சூப்பராக இருக்குது, நல்ல சில்னஸாக இருக்குது.
ஆனால் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி காற்று ஓவராக இருக்கக்கூடாது இல்லையா?
ஆனால் மழை தான் முடியல. செடி எல்லாமே ஃபுல்லாக சாஞ்சு போயிருக்குங்க மழையினால்.
அதனால பார்த்து சேஃபாக இருங்க.
ஃபுல்லாக இனிமேல் தான் தூக்கி நிறுத்தணும் ஒவ்வொன்றா.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது காற்றடிக்கிறது. ஆனால் செடிலாம் நிற்க மாட்டேங்குது.
எல்லா செடியுமே வெயிட்டு தாங்காமல் சாஞ்சு போயிட்டுருக்கு.
எல்லாத்தையும் குச்சி வச்சு தான் நிற்க வைக்கணும்.
ஏன்னா அந்தளவுக்கு காற்று அடிச்சிட்ருக்கு. நல்ல சில்னஸ் நல்லா இருக்குது.
சரி, வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுக்கிறேன்.
என்ன ஒன்று, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி ஓவராக காற்றும் இருக்கக்கூடாது இல்லைங்களா?
சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், சூப்பராக இருக்குது காற்று பார்க்கறதுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் மழை கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா காற்றடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி செடி இப்போ தான் நல்லா பிஞ்சு எடுத்துகிட்டு இருந்தது ஒவ்வொன்றா. அது பார்த்திங்கன்னா அந்த காற்றுக்கு தாங்காமல் ஃபுல்லாகவே சாஞ்சிட்டு இருக்குங்க.
எங்கள் ஊரில் தான் இப்படியா இல்லை உங்கள் ஊர்லேயும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
நம்ம தோட்டத்தில் தக்காளி செடியெல்லாம் பார்த்தா சாஞ்சு போயிருக்கு.
தக்காளி செடி எல்லா செடியுமே தான் சாஞ்சிட்டு இருக்கு. இதில் பார்த்திங்கன்னா நல்லா பிஞ்சு இருந்ததுனால மனசே கேட்கல.
என்ன பண்ணுறது, இது எப்போ சரி பண்ண போகிறேன்னு தெரியல எனக்கு.
அது பாருங்கள், நல்லா தெரியும் அந்த பூ பிஞ்சுமா நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு.
நல்லா இப்போ தான் பிஞ்சு வச்சுட்டு இருந்தது, காற்றுக்கு ஃபுல்லாகவே சாஞ்சு போச்சு.
என்னமோ சொல்லுவாங்களே வில்லேஜ்லலாம் பழமொழி, குழந்தை குட்டியுமா இருக்குது அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ ஒன்று பூத்துருக்கு.
இதுதான் ஒரு செம்பருத்தி பூ இருக்கு எனக்கு.
இன்னைக்கு இப்போ தான் வந்த மதியம் வந்தனே மொட்டை மாடிக்கு கிள்ளவே இல்லை.
ஆனால் மழையில் வெளியே வர முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா சில்லுன்னு காற்று அடிக்குது.
அடுத்தது சங்குப்பூவும் எந்த பூவுமே கிள்ளவே இல்லை. சங்குப்பூவும் நிறைய பூத்துருக்கு.
சங்குப்பூவும் பறிக்கவே இல்லை. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் காற்று அடிக்கும்போது.
இன்னைக்குன்ற நேரம் பார்த்து நல்லா காற்று செம்மையாக இருக்குது. கோழிக்கொண்டை வந்து நிறைய
சங்குப்பூவும் பறிக்கவே இல்லை, அப்படியே இருக்குது.
பூ இருக்கிறதுனால தாங்காமல் கீழே சாஞ்சிடுச்சு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி கொண்டை சாஞ்சு போச்சு.
அதில் பார்த்திங்கன்னா தண்டும் நல்லா பெருசாக இருக்கா, பூ நிறைய மொட்டு வச்சுட்ருக்கு அதில்.
இதை குச்சி வச்சு தான் நிற்க வைக்கணும். இதை
அதனால அது பார்த்திங்கனாக்கா வெயிட் தாங்காமல் அப்படியே கீழே சாஞ்சிடுது. தூக்கி நிறுத்தினாலும் சாஞ்சிடுது. அது வந்து எதனா குச்சி வச்சு தான் நிறுத்தணும்.
குச்சி வச்சு நிற்க வச்சாதான் நிற்கும். அது
பார்க்கலாம், குச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நிற்குதா, மறுபடியும் சாஞ்சிடுதா, இல்லை பிடுங்கி போட்டுறதா தெரியல. அது எப்படி திருப்பி திருப்பி நிறுத்தினாலும் நிற்க மாட்டேங்குது.
ஃபுல்லாகவே சாஞ்சு போச்சு.
ஏன்னா அந்தளவுக்கு காற்று அடிக்குது. சூப்பராக இருக்குது. காற்று அடிச்சுட்டே இருந்தது. மறுபடியும் தூறல் வேற போட ஆரம்பிச்சிச்சு கூடவே.
வெயிட் தாங்கலை அது செடி. நல்லா பூ வச்சுருந்துச்சு இல்லையா, அதால என்னால் தண்டு வரையும் சாஞ்சு பூ போச்சு.
அந்த காற்றோடவே லைட்டாக ஒவ்வொரு தூறல் போட ஆரம்பிச்சிச்சு.
காற்றடிக்கும்போது
பார்த்தீங்கன்னா அந்த இலை மேலே விழறதே தெரியும். கொசு தூறல் மாதிரி போட ஆரம்பிச்சிச்சு.
நல்லா காற்று வரணும். செம்ம காற்று மழை.
எல்லா செடியிலையுமே தண்ணி தேங்குது.
காலையிலேருந்து வெளியிலே வர முடியலங்க.
தண்ணிலாம் ஃபுல்லாக வடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்க.
காற்றடிச்சா நம்ம மழையில் கூட போக வெளியே வர முடியாது.
ஆனால் என்ன பண்ணுறது, தாங்கலை வெயிட்டுக்கு. இந்த மழைக்கு தாங்க மாட்டேங்குது செடிங்க.
எந்த செடியுமே பறிக்கவே இல்லை.
ஏன்னா இப்போ தான் நட்டது இல்லைங்களா, கொஞ்ச நாள் தானே ஆகுது.
நெத்தி மல்லி பார்த்தீங்கன்னா அடிக்கிற காற்றுக்கு எப்படியே உரியிற மாதிரி இருக்குது.
இப்போ நெத்தி மல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காற்றுக்கு இப்போவே பூக்க ஆரம்பிச்சிச்சு பூவெல்லாம்.
இப்போவே பூ உரியிற மாதிரி இருக்குது நெத்தி மல்லி அடிக்கிற காற்று.
ஆமாம், நல்லா இருக்குது பார்க்கறதுக்கானா.
உங்கள் ஊரில் காற்று எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பூக்க ஆரம்பிச்சிச்சு ஒவ்வொன்றா. அடுத்தது தூறல் வேற போட ஆரம்பிச்சிச்சு. சரி, அதுதான் நிற்க முடியாது இனிமேல் மேலே கீழே வந்துட்டு எடுக்கலாம் அப்படின்றதுக்காக கீழே வந்துட்டு படிக்கிட்ட வந்துட்டு எடுத்தேன் நான்.
எந்த ஊரில் புயல் வந்ததோ இல்லையோ தெரியல, எங்கள் ஊரில் காற்று நிறைய வந்துருக்கு.
நல்லா இருந்தது. அது பாருங்க, காற்று செம்மையாக அடிக்குது. கீழே வரலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த தூறலோடவே காற்று அடிக்குது.
பாருங்க, சூப்பராக இருக்குது காற்று அடிக்கிறது. மழை இல்லாமல் காற்று இருந்தால் செம்மையாக இருக்கும். மழையோடு இருந்தால் வெளியே வர முடியல.
நல்ல மழைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் சேஃபாக இருங்க.
நல்லா இருக்குது, சில்னஸ் நல்லா இருக்குது மழை இல்லாமல்.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சேஃப்டியாக தானே இருக்கீங்க? நல்லா 2 டேஸ்க்கு தேவையானதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க திங்ஸ் எல்லாம்.
ஆனால் சில இடத்துல தூறல் போடுற மாதிரி இருக்குது. தூறல் போட்டால் தான் தாங்க முடியும், இல்லைன்னா வெளியில் வர முடியாது குழந்தைங்களோட.
குழந்தைங்களெல்லாம் வெளியில் அனுப்பாதீங்க. மழை என்ஜாய் பண்ணுங்க. வீடியோவும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, எல்லாம் சேஃபாக இருங்க. நைட்டுக்கு தான் கரைக்கே வரும்னு சொல்கிறாங்க. நாளைக்கு தான் கரையை கடக்கும்.
மழை மழை கண்டினியூ ஆகுது.
எல்லாரும் கொஞ்சம் சேஃபாக இருங்க.
அப்படியே மழையோடவே போடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே, பாய்.
பார்க்கலாம் நான் நனையிறேன்னா, மழை கேமரா நனையுதா அப்படின்னுட்டு.
நாளைக்கு.
இந்த பாருங்க, சூப்பராக வந்துச்சு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மழை மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு.
மழை பேசிகிட்டே இருக்கும்போது நல்ல மழை வந்துச்சு.
எப்படி இருக்குது எங்கள் ஊரில் மழை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
படியில் இறங்கி வரும்போது நல்லா ஜோன்னு மழை வருது.
எல்லாரும் சேஃபாக இருங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கேமராவில். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
வருண பகவான் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காரு.
வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எதனா தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
சூப்பராக இருக்கா?
சரிங்களா? வீடியோ பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஜோன்னு மழை வருது பாருங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. ஆனால் குளிர் தான் தாங்க முடியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேஃப்டியாக இருங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது பாருங்க மழை.
Okay, bye.